வணக்கம் friends, welcome to J C Builders. திங்கட்கிழமை இரவு எட்டரை மணிக்கு கேள்வி நீங்கள் பதில் நாங்கள் என்கிற தலைப்பில் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி உங்கள் மத்தியில் Virudhunagar லேருந்து சத்தியநேசன் அண்ணன், உங்கள் பேரை சொல்லிடுங்க.
வணக்கம், சாமுவேல், Virudhunagar ல இருந்தா.
ஓகே, உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வந்து கட்டுமானம் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களும் தினந்தோறும் புதுசு புதுசாக அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நாளிலே அண்ணன் நம்ம மத்தியில் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கி ஒரு கேள்வியோடு தான் வந்திருக்கேன். நம்ம பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் ஏன் எதுக்குன்னு சொல்லி கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். லைஃப் இப்படி தான் போயிட்டுருக்கு.
ஆமாம்,
அதனால் வீடு சம்மந்தமான கேள்வி தான் இதுவும்.
ஓகே,
ஒரு பூச்சு வீட்டுக்கு பூச்சி வேலை நடக்குது, தெளிவாக பூசுறது அப்படின்றது எப்படி?
சரி. ம்
என்னுடைய முதல் கேள்வி அதை வைக்கிறேன். ரெண்டாவது வந்து கட்டடத்தில் வந்து ஏன் விரிசல் விழுகுது?
ம் கொஞ்சம் அங்கிட்டு பார்த்து பேசிடுங்க, சரியா?
இப்போ ஒரு கஷ்டப்பட்டு பூசுர வைக்கிறோம், ம் கஷ்டப்பட்டு பூ பூசுர வைக்கிறோம் அப்படின்னா பூச்சு வந்து வெடிப்பு விட்டுருது.
ம் சரி.
அந்த பூச்சி வெடிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
ம்
அந்த பூச்சை அடைக்கிறது எப்படி? அதை முறைப்படுத்துறது எப்படி?
ம்
இதுதான் என்னுடைய இரண்டாவது கேள்வி.
ஓகே, ரெண்டு கேள்வி இன்னைக்கு அண்ணன் கேட்டிருக்காரு. முதல் கேள்வி தெளிவாக பூசுவது எப்படி? இரண்டாவது பூச்சி வெடிப்புகள் வந்தால் அதை சரி சரி பண்ணுவது எப்படி?
அதை சரி பண்ணுறது எப்படி? ஆ எப்படி?
ஓகே
எதனால் அந்த வெடிப்புகள் வருது?
ஓகே, சரி.
முதல் முதல் காரணம்.
கேள்வி நான் எடுக்கிறதே கிடையாது, அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் இங்கே.
கேள்வி என்னன்னா, வார வாரம் எனக்கு வீடு இப்போ கட்டட வேலை நம்ம வீட்டில் ஓடிட்டுருக்கு.
ஆமாம்
அதனால் ஒவ்வொரு தவறுதல் நடக்கும்போது அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றதுக்காண்டி அண்ணனை வந்து நேரில் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், அவரும் சரி பண்ணிக்கிறாரு, வீடியோ பார்க்குறவங்க.
நானும் ச நானும் சரி பண்ணிக்கிறேன். வீடியோ பார்க்குற எல்லாருமே சரி பண்ணிக்கோங்க.
ஓகே, சரி, ஓகே.
அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ வந்து நீங்கள் கேட்ட முதல் கேள்வி வந்து சுவர் வந்து பூச்சி தெளிவாக பூசுவது எப்படி? இப்போ ஒரு பில்டிங்கை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா சுவர் தெளிவாக பூசுறதுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், பார்க்குறவங்க பாருங்கள்.
சரி,
தெளிவாக பூசுறதுக்கு முத வந்து சுவரை வந்து நல்லா நனைக்கணும்.
ஆமாம். ஆ சரி.
அது நீங்கள் எந்த செங்கலை கட்டியிருந்தாலும் சரி, சாலிடு பிளாக்காக இருந்தாலும் சரி, இன்டர்லாக்காக இருந்தாலும் சரி, ஏஎஸ்சியாக இருந்தாலும் சரி, சாதா செங்கலாக இருந்தாலும் சரி, பிளேயாஸ்கல்லாக இருந்தாலும் சரி, சுவரை வந்து நல்லா குளிர நல்லா நனைச்சிடணும். நல்லா நனைச்சிட்டு அதே போல் கலவை போடுவோம் பார்த்தீங்களா, கலவை போடும்போது மணலை வந்து நனைச்சி போடணும்.
ஆமாம், முதல் முதல்ல அவசியம்.
இப்போ இந்த மழை நேரங்கள்லாம் நனைக்க வேண்டிய அவசியம் இல்லை, மற்றபடி வந்து மணலை வந்து நனைச்சி தான் போடணும். நனைச்சி போட்டால் தான் அந்த கலவை ஒன்று போல் மிக்சிங்கை வந்து நமக்கு ஒன்று போல் இருக்கும்.
சரி சரி சரி.
சரியா? அப்போ முதல்ல சுவரை நல்லா நனைக்கணும். எந்த சுவரை பூச போகிறோமோ அதை நல்லா நனைச்சிடணும்.
மோ அந்த சுவரை நனைக்கணும். அது வெளி சுவராக இருந்தாலும் சரி, உள் சுவராக இருந்தாலும்.
உள்ளே இருந்தாலும் சரி நல்லா நனைச்சிருங்க.
ஆ சரி.
அடுத்தது வந்து கலவையை போடும்போது மணலை நனைச்சி போடுங்க.
ஆ மணலா?
மணலை நனைக்காமல் போடும்போது என்ன ஆகும்னா மிக்ஸ் கலவை போட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணியாக மேலே மிதக்கும்.
ஆ இல்லை, அந்த டயத்தில் மணல் அள்ளி போட்டு அதில் தண்ணி ஊற்றி சாந்து போட்டு போடுறாங்களே, அப்படிலாம் போடக்கூடாதா? ஒரு சில நம்ம நம்மகிட்ட அப்படி தான் செய்கிறாங்க.
இல்லை
அதனால் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ம் அதான் என்ன செய்யணும்னா, இப்போ நீங்கள் மணல் அளந்து தானே போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
கலவை போடும்போது மணல் அளந்து போடுவாங்க.
ஆ
அப்போ மணல் இருக்கிற இடத்துல ஒரு ஒரு குடம் தண்ணியோ ரெண்டு குடம் தண்ணியோ இல்லை மோட்டரை போட்டு லைட்டாக ஒரு நனப்பு நனைச்சிட்டு அதிலேருந்து மண்ணை வெட்டி எடுக்கணும்.
ஆ சரி.
வெட்டி நம்ம ஒரு இடத்துல போட்டு அதை அப்படியே வெட்டி போடணும்.
ம்
அப்போ நம்ம மணலை நனைக்கணும்.
ஆ
சரியா? அடுத்த இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த சிமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, கலவைக்கு போடுற சிமெண்ட்டு, அது வந்து கரெக்டான அளவு இருக்கணும்.
ஆமாம். சரி.
சிமெண்ட்டை பொறுத்தவரையில் கூடவும் கூடாது, குறையவும் கூடாது.
குறையக்கூடாது.
கூடுனாலும் அது வெடிப்புகள் விழுகும், குறைஞ்சுன்னா சுவர் வந்து பொரிய ஆரம்பிக்கும், உதிர ஆரம்பிச்சிடும்.
புரியா? ஆ ஆ
அந்த பிரச்சனை இருக்குது. அதனால் இப்போ மூணாவது விஷயம், முதல்ல சுவரை நனைக்கணும், அடுத்து மணலை நனைக்கணும், அதுக்கடுத்து அந்த கலவை விகிதம்.
நனைக்கணும். மணலை தண் தண்ணி மணல் நனைக்கணும் லைட்டாக.
இப்போ ஒரு தட்டு சிமெண்ட்டுக்கு எவ்வளோ மணல் போடணுமோ அதுதான் போடணும்.
ஆ கூடாது, குறையும் போகக்கூடாது, போடக்கூடாது.
ரொம்பையும் கூடவும் போட வேணாம், குறையும் போட வேண்டிய அவசியம் இல்லை.
சரி சரி.
சரியா? அடுத்து பூசும்போது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஈரமான கலவையை தான் முத பூசணும்.
ஆ
அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம வந்து ஓடு வைக்கணும். சரியா? நாலாவது விஷயம் அதை நோட் பண்ணிக்கோங்க.
ஆ சரி.
ஓடு ஓடுனா பார்த்துருப்பீங்க, டைல்ஸு தூக்கு பார்க்குறதுக்காக நம்ம வந்து சுவரை பூசிட்டு ஒரு சிலர் தூக்கு பார்ப்பாங்க.
ஆ ஆ
அப்படி பார்க்காம அதுக்கு முன்னாடியே இந்த சுவர் இருக்குன்னா மேலே டைல்ஸை ஓட உடச்சி மேலே வந்து சிமெண்ட் பாலை வச்சு மேலே ஒரு ஓடு கீழே ஒரு ஓடு வச்சு மேலேருந்து தூக்க இறக்கணும்.
ஆ சரி. ஆ தூக்கு.
மேலேருந்து தூக்கு விடணும்.
ஆ ஆ
அந்த ஓட்டுக்கு ஓட்டுக்கு தூக்கு விடணும். தூக்கு விட்டோம்னா நம்ம மட்டக்கம்பு தள்ளும்போது அந்த ஓட்டுக்காக அப்படியே மட்டக்கம்பு தள்ளிடலாம்.
ஆ
அப்போ நமக்கு பூச்சிக்கணம் வந்து நமக்கு ஒன்று போல் இருக்கும்.
சரி சரி.
மட்டக்கம்பில் வந்து தள்ளுறது வந்து ஒன்று போல் கிடைக்காது.
ம்
ஓடு வச்சு பூசுனா பூச்சி சுத்தமாக இருக்கும்.
ம்
ஒரு பக்கம் அரை இன்ச்சு கணம் இருக்கும், ஒரு பக்கம் ஒரு இன்ச்சு கணம் இருக்கும். இந்த ஓடு வைக்கும்போது எல்லாமே சுத்தமாக இருக்கும். அப்போ ஓடு வச்சுருங்க.
ம்
ஓடை வந்து நாலாவது கணக்கு பண்ணிக்கோங்க. அடுத்து ஈரமான கலவை ஃபஸ்ட்டு ஈரமான கலவையை முதல் எரிஞ்சிட்டு ரொம்ப ஈரம் இருந்துச்சுன்னா மட்டும் அடுத்து புட்டுக்கலவையை ஏற்றி விட்டு அதுக்கு பிறகு மட்டக்கம்பு போடணும்.
ஆ
ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா முதைய புட்டுக்கலவை ஏற்றுவாங்க.
புட்டுக்கலவை. ஆ
புட்டுக்கலவை ஏற்றி பூசுறதுமே வந்து நாளடைவில் வெடிப்பு விழுகும், உதிரும், அது சரியாக வந்து இன்ஸ்டால் ஆகாது.
குழச்ச குழச்ச கலவைன்றது ஒன்றா, புட்டுக்கலவை
குழச்ச கலவைன்னு தான் வந்து ஃபஸ்ட்டு எரியிறது.
எரிகிறது.
சுவரில் வந்து ஈர புட்டுக்கலவை எரிஞ்சால் நிற்காது.
சரி. நிற்காது. குழச்ச கலவை.
குழச்ச கலவையை தான் முதல் எரியணும்.
சரி சரி.
எரிஞ்சிட்டு சுவர் ஈரத்தை வாங்கிருச்சு அப்படின்னா மேலே புட்டுக்கலவை ஏற்றி நம்ம ஃபினிஷிங் பண்ணிடலாம்.
ஆ
மணியாஸ் போட்டு ஃபினிஷிங் பண்ணிடலாம். ஒரு சில சுவர் வந்து ஈரம் வந்து என்ன செய்யாது, வாங்காது.
வாங்க. ஆ
ஒரு சிலது சீக்கிரமாக வாங்கிடும். சரியா? ஒரு சில சுவர் சீக்கிரமாக ஈரத்தை வாங்கிருச்சுன்னா வாங்கிருச்சுன்னா மறுபடியும் குழச்ச கலவையை ரெண்டாவது எரிஞ்சுக்கலாம்.
சரி. ஆ ஆ Right, right.
ஒன்று காயறதுக்கு லேட் ஆகிற இடத்துல புட்டுக்கலவை ஏற்றி விட்டு ஃபினிஷிங் பண்ணணும்.
ஆ.
அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, கரண்டியை வச்சு நல்லா தேய்க்கணும்.
ம்.
அதுதான் இப்போ வந்து நிறையா பேர் செய்கிறதே கிடையவே கிடையாது.
கிடையாது. ஆ, முதல் விஷயம். ஆ.
சரியா? அப்படியே போட்டு மணியாஸ் பழைய சுற்றி விட்டுட்டு அப்படியே அடுத்து பாஞ்சு எடுத்து அடுத்து ஒரு சுற்றி சுற்றி முடிச்சிருவாங்க.
ம். ஆ. அவ்வளோதான்.
சுவரை வந்து நல்லா தேய்க்கணும்.
கரண்டி.
கரண்டி வச்சு கரண்டி தடம் தெரியாமல் நல்லா ஒன்று போல் தேய்க்கணும்.
ம்.
மேடு பள்ளம் தேய்க்கணும்.
ம்.
தேய்க்கிறதுன்னு சொல்லுவாங்க, தேய்ச்சா கரண்டி தடம் தெரியும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது.
ம்.
கரண்டி தடம் தெரியாமையே நம்ம தேய்க்கலாம்.
ஆ.
சரியா? தேய்க்கிறதா இருக்குது. இப்போ நீங்கள் வீட்டுக்கு தளம் போடுறீங்க, அதை நீங்கள் தேய்க்காமல் விட்டால் எப்படி இருக்கும்?
ஆமாம். தேய்க்காம விட்டா நெத்தலும் குத்தலுமா இருக்கும்.
இருக்கும்.
ஆமாம்.
அது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக பேந்து பேந்து வந்துடும்.
ஆ.
அதே மாதிரி தான் சுவரை நிறைய பேர் தேய்க்கிறதே கிடையாது.
ஆ.
யாரும் கோச்சிக்கிறாதீங்க, தேய்க்கிறதே கிடையாது.
ம். இல்லை, இதுதான் உண்மை. நான் கண்ணால் வந்து நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். பார்த்துட்டு என் மனசு ஐயோ இப்படி இருக்கே அப்படின்னு போய் கொதிச்சு போயிருக்கு.
சரி, அதனால் சுவரை தேய்ச்சிடணும்.
அந்த மாதிரி. அதனால தான் சொல்கிறேன்.
தேய்ச்சிட்டு வெளி சுவராக இருந்தால் அப்படியே பாஞ்சை போட்டு விட்டுற வேண்டியது.
ஆ.
அடுத்து உள் சுவர் வந்து அப்படியே விட்டுடலாம். ரஃபாகவே இருந்து இருந்துக்கும் போது நீங்கள் அடுத்து பட்டி பார்க்கும்போது ஃபினிஷிங் பண்ணிடலாம். இதுதான் இது வரைக்கும் நான் சொன்னது. தெளிவாக சுவரை பூசுறதுக்கு என்ன வரும்னு சொல்லிட்டேன்.
ம். வழிமுறைகள்.
ஆமாம், இதுதான் மெத்தேடு.
ஆ.
சரியா? அடுத்து என்ன கேள்வி கேட்டீங்க?
சுவர் ஏன் வெடிக்குது, அதை நம்ம பாதுகாப்பது எப்படி?
ஆமாம், இப்போ ஏன் வெடிக்குதுன்னு கேட்டீங்க பார்த்தீங்களா?
ஆ. ஆமாம்.
இதுக்கு வந்து நான் இப்போ சொன்னதை வந்து எதுவுமே நீங்கள் செய்யாமல் விட்டுட்டீங்கன்னாவே வெடிக்கும்.
ஆ.
சரியா?
சரி, சரி, சரி.
அப்படியே அதை ஆப்போசிட்டாக போட்டுக்கோங்க.
ஆ.
சுவரை நனைக்காமல் பூசுறது.
நனைக்காம பூசுறது முதல் பாயிண்ட்.
சரியா?
சரி.
முதல் பாயிண்ட்டு.
ம்.
அதை அப்படியே ஆப்போசிட்டாக வைங்க.
சரி.
ஆ?
ம்.
அடுத்து மணலை சரியாக நனைக்காமல் அப்படியே கலவை போடுறதுனாலையும் அந்த கிரிப்பு வந்து அந்தளவுக்கு பிடிக்காது.
ஆ. ம்.
ஏன்னா நீங்கள் வந்து நனைக்காமல் போடுறதுனால ஈரத்தை சீக்கிரமாக வாங்கி வச்சிருச்சுன்னா அடுத்து சுவருக்கும் அதுக்கும் ஒரு பிடிமானம் டச்சு இல்லாமல் போகும்.
ம். ம். ஆ.
அடுத்து உதிர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதுக்கடுத்து என்ன சொன்னேன்? சிமெண்ட் கலவை.
சிமெண்ட் கலவை.
சிமெண்ட் கலவை வந்து கூடுனாலும் தப்பு, குறைஞ்சாலும் தப்புன்ட்டேன்.
தப்பு கொஞ்சம் தப்பு.
அதை கம்மியாக போட்டாலும் வெடிக்கும், உதிரும், ஸ்ட்ராங் இருக்காது.
ம். அடிக்கும்.
அதுக்கடுத்து பூச்சி வந்து அந்த ஓடு வச்சு பூசாமல் இருந்தோம்னா மேடு பள்ளமாக இருக்கும்.
ம்.
சரியா? ஃபினிஷிங் இருக்காது. அதுக்கடுத்தாப்புல தேய்க்கிறது, கரண்டி தடம் தேய்க்கிறது.
ம். கரண்டியை வச்சு தேய்க்கலாம். அப்போ நம்ம சுவர்.
தேய்க்காமல் விட்டாலும், தேய்க்காமல் விட்டுட்டிங்கன்னா ஒரு சுவரில் வந்து நம்ம அழுத்தி தேய்க்காமல் அப்படியே விட்டுட்டோம்னு வைங்களேன், அது வந்து நம்ம அதை பிடிக்கிறதுக்கே இல்லையே.
ம். ஆமாம்.
சுவர் கூட இப்போ எரிஞ்சு தான் விட்டுருக்கோம், ஏதோ ஈரத்தில் பிடிச்சிருக்கு, அவ்வளோதான்.
ஆமாம். அதை வந்து என்ன செய்வாங்க, மடக்கமாக வச்சு சரி ஆ பண்ணிடலாம்.
சரி பண்ணிடலாம். சரி பண்ணாலும் தேய்க்கும் போது தான் அது சுவரோட சுவராக ஒட்டும்.
தேய்க்கணும். ம். ஒட்டிக்கிடும். ஆ, ஒட்டிக்கிடும்.
தேய்ச்சி பால் வந்து வெளியே வந்துடணும்.
ஆ.
பால் வெளியே வர்ற அளவுக்கு தேய்க்கும் போது அந்த சுவரோட கிரிப்பாக பிடிச்சிக்கிறோம்.
பிடிச்சிக்கும். ஆ.
இப்போ நம்ம தேய்க்காம விட்டுட்டோம்னா சுவருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் தான் இருக்கும், பிடிமானம் இல்லாமல் இருக்கும்.
பிடிமானம் இல்லாமல் போயிடும்.
இப்போதைக்கு இருக்கும்.
ஆ.
ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு அப்படியே ஒரு சில இடத்துல உதிரும்.
நாளடைவில். ஆ. ஆ.
அப்படி நீங்கள் லைட்டாக தொட்டீங்கன்னா அப்படியே அந்த ஏரியா ஃபுல்லாக விழுகும்.
ஐயோ, இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
இவ்வளவு விஷயங்கள் இருக்குது.
ஆ.
அதனால் முத சொன்னது ஃபுல்லாக தெளிவாக பூச வேண்டிய உடைய விவரங்கள்.
ஆ.
இப்போ இதில் ஏதாவது ஒன்றை விட்டாலுமே இது ஃபுல்லாக மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா இந்த வெடிப்புகள், சுவர் ஓத அடிக்கிறது, ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கிறது, எல்லா பிரச்சனைகளும் வந்து கொண்டு தான் இருக்கும். வேறு எதுவும் டவுட் இருக்கா?
இல்லை, இப்போ அதான் இந்த கேள்வியை கேட்கணுன்னு தான் இங்கே அண்ணனை தேடி இங்கே வந்தேன். இப்போ கேட்டேன், எனக்கு கொஞ்சம் தெளிவு கிடச்சிருச்சு. வேறு கேள்வி வந்து நான் இன்னும் அடுத்த இதில் நான் கேட்குறேன்.
ஆமாம், அதாவது வாரந்தோறும் இந்த பதிவு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம நிறைய வீடியோ போட்டாலும் இப்படி சேர்ந்து ரெண்டு பேர் சேர்ந்து உட்காந்து பேசி ஒரு சில விவரங்களை டிஸ்கஸ் பண்ணும்போது இன்னும் நிறையா தெளிவான விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள்.
இப்போ பொதுவாக ஒன்று மட்டும் உதாரணம் சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ ஒரு இன்ஜினியர் இருக்கார், ஒரு கொத்தனார், ரெண்டு பேர் இருக்கான்னு வைங்க. இப்போ வீட்டுக்காரங்கிட்ட வந்து இன்ஜினியர் வந்து அவர் ஒரு விவரத்தை சொல்லுவார். அப்போ கொத்தனார் என்ன சொல்லுவார்?
ஆமாம்.
அவர் சார் இது இப்படி பண்ணணும்னு சொல்லுவாங்க. சரியா?
ஆமாம்.
கொத்தனார் இப்படி பண்ணணும்னு சொல்லுவார், இன்ஜினியர் இது இப்படி பண்ணணும்னு சொல்லுவார். ஒரே வேலையை தான், ஒரே வேலையை ஒரு ஆள் இப்படி பண்ணுங்க, ஒரு ஆள் இப்படி பண்ணுறாங்க அப்படி சொல்கிறாங்க.
ஆமாம். பண்ணுறது ஒரே சூட்சமம் வேறு மாதிரி இருக்கும். ஆ.
அப்போ இதில் வந்து ரெண்டு பேருக்கு நடுவில் யார் யோசிப்பாங்கன்னா வீட்டு ஓனர் யோசிப்பாங்க.
ஆமாம்.
என்ன நீங்கள் அப்படி பண்ண சொல்கிறீங்க, அவர் இப்படி பண்ண சொல்கிறாருன்னு. அப்போ அவர் சொல்லுவார், அவர் எதுக்காக இதை இப்படி பண்ண சொல்லியிருக்காரு, என்ன விஷயத்துக்காக, ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கும்ல.
ஆமாம், இருக்கும்.
இப்போ கொத்தனார் வந்து அவர் எதுக்காக இது வேணான்னு சொல்கிறாரு, இப்படி செய்ய சொல்கிறாரு.
ஆ.
அப்போ ரெண்டுக்கும் நடுவில் வந்து ஒரு விஷயத்தை வந்து வீட்டுக்காரங்க தெரிஞ்சுக்கிறவங்க, அவர் ஏன் இதை செய்ய சொன்னார், இவர் ஏன் இதை வேணான்றாரு, அப்போ இதுக்குள்ள காரணங்கள் நமக்கு தெரிய வரும்.
ஆ. சரி சரி சரி. இதற்கான காரணங்கள். ம்.
அதே போல் தான் நாங்கள் பேசுகிறதுக்குரிய நோக்கம் வந்து என்னென்னா, இந்த மாதிரி ரெண்டு பேர் கலந்து பேசும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
ம் ம்.
இதன் மூலமாக நீங்களும் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து மூன்றாம் பாகம் சிறப்பாக முடிந்தது. வாரந்தோறும் எங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருப்போம். புதுசாக இதே போல் யாராவது நீங்கள் நீங்களும் பேட்டி எடுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக ஒதுக்கி வாய்ப்புகளை கொடுப்போம். மூணு பேர் இன்னும் ஆள் வந்தாலும் கூட மூணு பேராக கூட பேசலாம்.
ஆமாம், மூணாவது அவங்களுடைய சந்தேகம் என்னென்னு அதையும் கேட்டுக்கலாம்.
ஆமாம்
ஏன்னா நமக்கு தெரிஞ்ச சந்தேகத்தை விட அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும்.
ஆமாம். இப்போ ரெண்டு இப்போ ரெண்டு பேர் பேசும்போது அவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும்.
அதை கேட்கும்போது நமக்கு கொஞ்சம் புலப்படும். ஆமாம், மூணாவது ஒரு சந்தேகம் இருக்கும், இது இப்படி ஆச்சு, அவருடைய பாதிப்பு என்னன்னு நமக்கு தெரிஞ்சு தெரியும் போதில் அது அதுலேருந்து சில விவரங்கள் நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ ம் அதான் அதான்.
ம்.
ஓகே, இந்த வீடியோவுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். வணக்கம். ஆனால் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிடுங்க.
ஆ, நன்றி, வணக்கம்.
Okay, thank you.